இளையராஜாவை இதுதான் டிஃபைன் பண்ணுது அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்ல முடிஞ்சா அது என்னவா இருக்கும்?
நீங்க எல்லாரும் என்னுடைய டார்ச்சர் எல்லாம் சகிச்சிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? நான் பேசுறது, நான் திட்டுறது, நான் கோபப்படுறது, அதுதான் என்ன வந்து டிஃபைன் பண்ண. இதெல்லாம் எனக்கு இது தெரிஞ்சாலும் என்னால ஸ்டாப் பண்ண முடியல பாத்தீங்களா? எனக்கு இது தெரியுது, உங்களை டார்ச்சர் பண்றேன், உங்களை கோபப்படுறேன், எல்லாரையுமே வந்து ஒரு மாதிரியா நடத்துறேன் அப்படிங்கறதெல்லாம் எனக்கு தெரியுது. ஸ்டாப் பண்ண முடியல. இது என்னுடைய நேச்சரா இருக்கு. என்னையே நான் டாலரேட் பண்ண முடியல அப்படிங்கிறது தான் இது அர்த்தம்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
என்னடா ஒத்துக்கிட்டாரு, ஏதோ உண்மையை ஒத்துக்கிட்டாரு, பரவாயில்ல. அவரே சொல்றாரு அவரால் வந்து அதை வந்து மாத்த முடியல அப்படின்னு. அப்ப அவருக்கே தெரிஞ்சிருக்கு நம்ம தான் முன்னால இருந்து போட்டு troll பண்ணிட்டு இருக்கோம்.
நான் அப்படியே ஷாக்.